ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம கண்ணு மை குட்டி போட்டுட்டா, அதுவும் சற்று முன் தான் காலையிலே இன்றைக்கி வீட்டில் ஏன்ட்டா. அதனால் அந்த வீடியோவை இதோ உங்களுக்காக. இப்போ தான் கத்த ஆரம்பிக்கிறோம். ம், சீக்கிரம் ஏழு ரூபா. ம் சரி, கரெக்டாக கயிறை கழட்டிக்கிறோம். ம் பாப்போம் எங்கிட்ட. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஏழு ரூபா, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ஏழு ரூபான்னு தெரியுது. அதுதான் ஒரு நல்ல நிழலில் போடும் பார்க்குறேன், எந்திரிக்க மாட்டேறா படுத்துக்கிட்டு, பயம் இல்லை. ஆனால் இதுவே நல்லதான், காலை வெயில் இங்கனே இருந்துட்டா அப்புறம் சிரமம் இருக்காது. ஓ நடந்து போ, நிழலில் ஏதாவது படு போ, அந்த நிழலில் போய் படு போடி. இங்கே வெயில், இங்கே உட்காராத, தள்ளிக்குங்கடா, தள்ளிக்க, ஏ தள்ளிக்கிறா, குட்டி போட பாப்பறா கண்ணு மையி படு. இதான் நல்லா குழு குழுன்ற இடம். வந்து அந்த இடத்துல குட்டி போட்டேன்னா போய் குட்டி வீட்டில் பிறகு. ஆ கண்ணு மை கண்ணு மை தள்ளி போடி பழுன் மகளை பழுன் மகளை பழுன் மகளை பழுன் மகன் நல்லா அவ நல்லா செல்லமாக இருப்பாள். இப்படி அப்படியே வந்து இந்த வா, இழுக்கிற அளவு வந்திருக்கு வா. அப்படியே இந்த பக்கம் உட்காந்துக்க, இந்த பக்கம் உட்காந்துக்கிட்டா தான் வாசம். இரு வரேன். ஆ இல்லை அப்படி போய் ஆப்பில் கயிறு இந்த கயிறை கழட்டி விட்டுக்கிறேன்.
களைச்சி விடு.
இல்லாட்டி எந்திரிச்சு இருக்கிற இன்னும் கொஞ்சம் இருக்கிறியா? ம் இல்லை தலை வந்துச்சுமா. ம் பழுமா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ அப்படியே இழுத்துக்கிட்டே இரு, தொப்புள் கூடி வந்துடும். இழுத்துக்கிட்டே வா. இந்த பிடிச்சி இல்லை. ம் அது அக்கா அதை இழு வந்துடும்.
இங்கே வந்துரும்டா.
அந் இழுத்துக்கிட்டே இரு, குட்டி இழு குட்டி இழு. ஆ அதான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வந்துச்சா குட்டி தனியாக போடுங்கிட்டு அவ்வளோதான். குட்டியா நல்லா ஆ போடு, அவ்வளோதான். நல்லா கையால் உருக்கி விடு. பாப்பா இப்படி படுத்தான் கிடக்கா. நல்லா கையால் மூக்கு எல்லாத்தையும் வரைச்சிடு.
ரெண்டு வாரம் கழிச்சு வளர்த்தலாம்.
ம் போதும், நல்லா இதா கிளம்பிட்டு போதும்.
புண்ணாக்கு தண்ணியெல்லாம் குடிக்கிறாளுங்க.
ம் பாடு பாடு பாடு. பாப்பா எப்படி இருக்குண்டு சாக்கை கூட எடுத்துக்கு வரான் போய், சாக்கை கூட நான் போடாமட்டேன். இதில் எடுத்துக்கு வரவா?
அந்த நல்லா இருக்கு.
இந்தா போடு போடு போடு, இதில் போட்டு விடு.
நல்லா
இதில் போட்டு விடு போட்டு விடு எல்லாத்தையும் நல்லா ஊருக்கு சரு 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 சரு. அடுத்த ஊட்டி இந்த வந்துருச்சு. வந்து காது இது எல்லாத்தையும் நல்லா அடிச்சு விட்டுரு. அவ்வளோதான் ஒன்றும் சரி. அடுத்த ஊட்டி வந்துச்சுமா. ம் இருக்கு சும்மா போட்டுரு, அதில் இருக்கட்டும். ம் இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை கண்மையே, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வரட்டும் வரட்டும்.
மண்டை வரணும்.
ம்
பால்
தகத்து இவ்வளோ தகத்து கற்று கத்துறா தெரியாட்டம். ம் சரி, இசம் இல்லாமல் படுத்துக்கிட்டா எங்கெங்கே ஓடி. அவ்வளோதான். பிடிச்சி போய் அப்படியே இல்லை. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ அப்படியே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக தொப்புள் கூடி வந்துடும். இழுத்துக்கிட்டே வந்துடும், கட் பண்ணிக்கிட்டே அது வந்துடும். ஆ அவ்வளோதான். இழுக்க கட் பண்ண இழுத்துக்கிட்டே வா. தூக்கு குட்டியை தூக்கு. சரி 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 தூக்கு. அவ்வளோதான். ம் சரி. மூக்கை ஊர் சரு சரு சரு. ம் சரி தூக்க. ம் முடி முடி.
நாய்
போடு போடு. ம் இல்லை, அது இந்த அப்போ தான் கத்துது. பிறந்து இவ்வளோ நேரம் கத்துது. இதான் ரெண்டுமே கத்தாமல் இருக்கு. என்ன போடு நல்லா ஊற்று தூக்கு. பொட்டைக்குட்டி ரெண்டும் பொட்டைக்குட்டி தான் போட்டிருக்கேன் அந்த வட்டம். நல்லா அந்த மூக்குக்குள்ளே அந்த அக்கி போயிடுது. அதுக்கு தான் கத்தாமல் இருக்கும். ஒன்று கிட்ட போகிறாரா, முட்டை போகிறா, கிட்ட போடா, அங்கிட்டு போடா, போடா அங்கிட்டு. உங்கள் அக்கா குட்டி போட்டிருக்காடா, போடா, தள்ளி போடா. நான் அவ்வளோதான் உரிவாச்சு. போ நான் அது பாட்டுக்கு இன்னொரு தடவை சுற்றி காதை அடிச்சு விடு, அவ்வளோதான். சரி. ம் அதான் ஊற்றி விடு. ம் போதும். வீட்டில் இருக்கும்போது நான் அடுத்து எந்திரிக்க விட்டு அப்புறம் தண்ணி குடிக்க விட்டு பாலை பறக்குவோம். அது வரைக்கும் நல்லா நக்கட்டும். போடு, ரெண்டையும் போட்டுரு. அவளுக்கு எந்திரிக்க சொரணம் இருக்காது. அவளே அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டா. தண்ணி அப்புறம் வச்சுக்கிருவோம். நல்லா நக்கு குட்டியை நக்கி கண்ணை வைக்கி நல்லா குட்டியை நக்கிக்க அத்துக்க நல்லா நக்கிக்க. அவள் தான் மூத்தவளா? இவன் எனக்கே தெரியாம போச்சா. மூத்தவ அவ இளையவ ரெண்டும் போட்டா. உனக்கு நேரம் இருக்கு டி, இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க அம்மா டே உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காரு. ஆ அப்படி உட்காரு நல்லா. என்னடே நீ தான் இளையவளா? இல்லை இல்லை இரு வரேன். உங்கள் அம்மா நல்லா நக்கட்டு வர. குளிருக்கு ஆகிட்டு ரெண்டு பேரும் நல்லா கண்ணுமையே நல்லா தண்ணியை குடிச்சிக்க. கொட்டாயை விடலாம், அப்புறம் கொட்டாயை விடலாம். இந்த இளங்குடி தான் போடணும். இவ்வளோ நீயே இந்த கற்று கத்துற கண்ணுமையே இந்த கற்று கத்துறாடி. ரொம்ப கிள்ளி விட்டுறேன். இப்போ கண்ணை திறந்து விட்றேன். பாலை அதாவது குடிக்கிறத குடிக்கிட்டு அது ஒன்று ஒன்று தண்ணி கூட லேட்டாக உடையுது. குட்டி தொடர்ந்து வந்தாலே தண்ணி கூட. அவ்வளோதான். எந்திரிச்சு பாலை குடிச்சுங்க. வந்து நம்ம வந்துச்சு. அக்கா நின்ட்டா மிதிக்காத, அவளை மிதிச்சு விடாத. நீ எந்திரிச்சு எந்திரி, நீ ஏன் ஒரு பக்கம் எந்திரி. ஓடியா பாலா குடிக்கிற குடிச்சிட்ட இங்கிட்டு வா, நின்றுக்க அப்படியே நின்றுக்க நின்றுக்க நின்றுக்க. என்ன நண்பா வீடியோ பார்த்தீங்களா? இவ்வளோ இந்த வட்டம் ரெண்டு பொட்டை குட்டி போட்டிருக்க. தலையத்தில் நம்ம வளர்ந்தா போட்டா வளர்ந்தா உனக்கு ரெண்டு தங்கச்சி பிறந்திருக்காளுக, ரெண்டு சின்ன சின்னதாக இருக்காளுக. ஆனால் புளிய முதுகில் மட்டும் புளியம்பூர் கலர் இருக்குது. இந்த இங்கே இருக்குது. இந்த வந்துச்சு ஒரு உனத்தான் அடிக்கு இந்த ஆயுசு நூறு உனக்கு. இந்த மூலிக்குட்டி எப்படி இருக்குது? இந்த இந்த அந்த முதுகில் மட்டும் அதே மாதிரி நேரத்தில் ரெண்டு குட்டியும் புளியம்பூர். ஆனால் கிராஸ் அடிச்சிருந்து பார்ப்போம். வளர வளர அவளுக்கு பாலுக்கு நல்ல மேய்ச்சல் இருந்தால் பால் கொஞ்சம் தேத்திரலாம் அடித்து முடிச்சு கண்ணுமே எப்படியும் வளர்த்துருவா அப்படின்னு நினைக்கிறேன். அது போக கண்ணுமே இன்றைக்கி லீவ் விட்டாச்சு, எப்படியும் வரமாட்டா. இன்னைக்கு கொஞ்சம் குட்டி வீட்டில் இருக்கணும். அப்போ தான் நல்லா அந்த இருக்கிற சீம்பாலை கொஞ்சம் குடிச்சிச்சுன்னா அது வவுத்துக்குள்ளே இருக்க அந்த காட்டு அழுக்குகள்லாம் வவுத்துக்குள்ளே இருக்கும், அதெல்லாம் வெளியே தள்ளிடும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நாளைக்கு பத்திக்கு வந்துட வேண்டியதான். அவளுக்கு கொஞ்சம் மேய்ச்சல் குறையிறதுனால கொஞ்சம் நம்ம பருத்தி விதை மட்டும் காலங்காத்தால வைக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா பால் தண்ணி குடிப்பா, அதுக்கு பஞ்ச பிரச்சனையே இல்லை. வீட்டு தண்ணியும் குடிப்பா, காட்டு தண்ணியும் குடிப்பா. அதனால் அவள் பாலுக்கு தேத்தி புல் தான். எங்கிட்டோ வீட்டிலே என்கிட்ட நான் கூட நைட்டு நினச்சேன். அவள் எப்படியா காலையில் ஒம்பது மணிக்கு என்கிட்ட. அதுவும் நல்லா தான் நமக்கு. நேற்று மாதிரியே இன்றைக்கும் நம்ம அந்த ஆடுகளை எண்பது ஆடுகளும் மேய்ச்சிக்கு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மதியத்து அவங்க மதியத்துக்கு அப்புறம் அவங்க வந்துடுவாங்க. அப்புறம் அப்படியே அவங்க பிரிஞ்சிருவாங்க.
இல்லை சொல்ல முடியாது, சாயந்தரம் வரைக்கும் இருக்கலாம், எப்படி வேண்டா இருக்கலாம். அது வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டும். நான் சித்தப்பு கரெக்டு தானே? சித்தப்பு ரொம்ப திங்கிறேன் எல்லாருக்கும். என்ன நீ இங்கே தான் வரையா ஸ்கைப்பாலை, நீ தான் இப்போ தலைமை அமைச்சர், இப்போ யார் போகிறான்னு தெரியலையே, குட்டியம்மா போதா? இதுலேருந்து ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம கண்ணுமை தலையத்தில் ஒரு குட்டி தான் போட்டால் நம்ம பெரிய அமைச்சருக்கு விழுந்துச்சு பழைய கடாய்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி போட்டிருக்கா. இதுலேருந்து தெரியுதா கெடா வந்து தேர்வு செய்கிறது ரெட்டை குறுக்கா இருந்தால் உங்களுக்கு ரெண்டு குட்டிகள் போடும், போதும். ரெண்டு குட்டிக்கு அளவு மேய்ச்சல் முறையில். ஒத்த குட்டி இது இன்னும் ரொம்ப அழகு. ஆனால் நம்ம கொஞ்சம் இப்போ தான் நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கோம்னா கொஞ்சம் ரெண்டு குட்டி போடணும், தப்பு இல்லை. பால் இருந்தாலே அதை ரொம்ப சமாளிச்சுக்கிறலாம். அதனால் கெடா தேர்வு ரெண்டு குட்டி அழகாக போட்டு ரெட்டை குறுக்குன்றது பிரச்சனை இல்லை. திரிசாக்கு ரெட்டை குட்டி, பழுனுக்கு ரெண்டு, இதிலே தெரிஞ்சுக்கணும். ரெட்டை கடா ரெட்டை குறுக்கு கெடா போட்டேன்னா உங்களுக்கு பண்ணைக்கு தோது. ஒத்த குறுக்கு கட்டி போட்டுட்டீங்கன்னா அது வந்து ஒரு சப்போர்ட் கொண்டா போட்டுக்கலாம். இப்போ எப்படி நம்ம மூலி பையனை போட்டிருக்கோம், மூலி பையனை எனக்கு கேட்டால் ரெட்டை குறுக்கு மாதிரி தாங்க தெரியுது வளர வளர. ஏன்னா இன்னொரு குட்டி ஏதாவது விழுந்திருக்கான்னு தெரியல, விழுந்தா தான் தெரியும். ஏன்னா அவன் முதுகை பிடிச்சி பார்த்தா குறுக்கு ரெட்டை குறுக்கு மாதிரி தான் மாறுது. போக போக தெரியலாம், சொல்ல முடியாது. ஒன்று ஒன்று ரெண்டு குட்டி போட்டாலும் போடலாம். இப்போ நம்மக்கிட்ட ரெட்டை குறுக்கு கடா இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபியூச்சரில் நம்மக்கிட்ட கிடா தேர்வு செய்கிறது தான் அதான் யோசிச்சுக்கு இருக்கேன். நல்லா ரெட்டை குறுக்கு கடாவை போடணும். அப்போ தான் குட்டிகளுக்கு நம்ம பண்ணைகளுக்கு ரெண்டு குட்டி போகிற ஆடுகளுக்கு ரெண்டு குட்டி அழகாக விழுகும். அதுக்காக பெரிய ஆடுகளை போட்டுக்கிட்டு ஒரு ஒத்த குறு கடாவை போட்டோம்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. டைனோசர்லேருந்து நம்ம கிடா எடுத்துட்டோம்னா நம்ம சேர்த்துட்டோம். அதுக்கு தான் பிளானே. பார்ப்போம், கண்டிப்பாக ஒரு கிடா விழுகும்னு நினைக்கிறேன். விழுந்துச்சுன்னா நமக்கு ரெட்டை குறுக்கு எடுத்துக்கலாம். ஒத்த குறுக்காக இருந்தாலும் விட்டுறக்கூடாது, வேறு வழியில் எடுத்து வச்சுக்கிறேன் இப்போதைக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்தியான கிடா இருந்தால் தான் குட்டிகளுக்கு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நல்லா வளரும், பால் வர்க்கமும் இருக்கும். ஏன்னா நம்ம டைனோசர் வந்து பால் வர்க்கம் ரொம்ப இல்லை, ஆனால் ரெண்டு குட்டி போட்டால் வளர்க்குற அளவுக்கு இருக்குது, அது போதும் நமக்கு. ஏன்னா அவகிட்ட இருந்து கிடா எடுத்தோம்னா கொஞ்சம் பால் வர்க்கமான குட்டிகள் நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான் போதும், ரெண்டு குட்டி வளர்த்தாலே அதுவே போதும். வாழ்க்கையை பார்த்தீங்களாங்க, ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு குட்டியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டியாக வரவா வருது. இதான் பாருங்கள், ஒன்று போனால் ஒன்றுக்கு ரெண்டாவே வருது. இதாங்க வாழ்க்கை. அங்கனே அப்படியே ஸ்டக்காகி நின்ட்டோம்னா போச்சுங்க, அவ்வளோதான். நம்ம வாழ்க்கையில் என்றைக்கு முன்னேற மாட்டோம். அதனால் வேறு வழி இல்லை. என்ன எப்படியா இருந்தாலும் நீங்கள் நாங்கள் என்றைக்காவது ஒரு இறந்து தான் போவோம். நம்மளோட பிள்ளைகளே இறந்து போவோம், நம்மளோட அப்பா அம்மா இறந்து போவா தான் செய்வாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நடக்கிறது நடக்கட்டும், இருக்கிறதா அவ்வளோதான். அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும், மற்ற வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு நின்றுட்டோம்னா போச்சுங்க. நானே நிறைய இடத்துல நின்றுருப்பேன். ஆ திருப்பி வாங்க வா, சரி விடு, கிளம்புவோம் கிளம்பணும், அப்படியே கிளம்பிடுவேன். இந்த இப்போ கால் வளர்ந்த குட்டி, நல்லா பெரிய குட்டி, இதெல்லாம் ஒத்த குட்டி பிடிச்சி அது இருந்தால் ஒத்த குட்டி போட்டாலும் அருமையாக குட்டி போட்டிருக்கு, வளர்த்துருக்கு. ஆனால் இதுவே சின்ன சின்ன இந்த கட்டை சைஸ் ஆடுகள்லாம் எங்கே இருக்குது, இந்த ஒரு சைஸ் எங்கே இருக்குது, ஒன்று இருக்குது. அவங்க இதில் ரெண்டு ரெண்டு குட்டியாக போட்டிருங்க, சின்ன சின்ன குட்டிகளாக. பால் இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றி குடிக்க விட்டுருந்தாப்புல. பெரிய வளர்த்தான ஆடுகள் ஒரு குட்டி தான் போடுது. அதுவே சின்ன சின்ன குட்டிகள் ரெண்டு ரெண்டு குட்டியாக போட்டு தள்ளி விடுது. இங்கிட்டு போகிறதெல்லாம் பாப்ப மாட்டியா நீ, இங்கிட்டு போகிறதெல்லாம் ஏப்ப மாட்டியா நீ, ரெண்டு தனித்தனியாக பிரிச்சுக்கிறதுக்கு. நம்ம குரூப் இங்கிட்டு போகிறாயிலா டெய்லி வருது, இவங்க குரூப் இங்கிட்டு போகுது, சேர்த்து ஒன்று சேர்ப்போம். அது இந்த வெள்ளாடு புதுசாக இருக்கனால கொஞ்சம் சேர்றது கஷ்டம். ஏன்னா நம்மளும் ஒரு ஏழு வருஷமாக தனியாக மேய்ச்சிட்டோமா, அதனால் அந்த பழக்கத்துக்கு உடனே வராது, அது மாற்ற முடியாது. அது தலைவீதி அவ்வளோதான். நம்மள எப்போயுமே தனியாகவே மேய்ச்சிட்டு அதான் நமக்கு நல்லதாக போச்சு. எப்படியோ ஒரு வழியாக அனைத்து ஜீவராசிகளையும் வயக்காடு பக்கம் கூட்டு வந்துட்டேங்க. இப்போ தான் ஒருத்தன் உள்ளேருந்து வெளியே வந்துக்கிட்டாங்க. இவங்கள இவங்களோட ஆடு வந்து கிட்டத்தட்ட வயக்காடு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. வயக்காடுக்கே வரல. அதனால தான் வருங்க குனிஞ்சு சிக்கிற புல்லை கடிக்குதுங்க. நம்ம பசங்க கொஞ்சம் மெட்டு பண்ணுறாங்க. ஏன்னா டெய்லி வராங்களா, இதெல்லாம் என்ன புல், இதை விட நல்லா புல்லாக தின்றதுனால கொஞ்சம் அப்படியே அந்த செல்லம் கொஞ்சம் இதுனா நல்லா அந்த பசியில் வந்து தின்னுதுங்க. நம்ம தான் கொஞ்சம் கொழுப்பு எடுத்துக்கிறாங்க. கொழுப்பு குறைப்போம். இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தாங்கன்னா கொழுப்பு குறைஞ்சிரும். பாருங்கள், புல் அப்படியே வளர்ந்து கால் மொழி அளவுக்கு வளர்ந்துருச்சுங்க. நல்ல புல் கிடக்கு, தின்னுங்க திண்டுக்க. மற்ற கூட்டம் வந்துச்சுன்னா பிறக்கிடுவாங்க. நீங்கள் ஒரு பக்கம் திண்டுக்க. அவங்கெல்லாம் அங்கே எங்கிட்ட காற்றடிச்சு விழுந்திருக்கு. இவங்களுக்கு கொஞ்சம் காற்றடிச்சு விழுந்திருக்கு. காற்றடிச்சா தான் நெத்து விழுகும், இல்லாட்டினா அப்படித்தான். பாரு விழுந்திருக்குடா பச்சை நெத்து. யாருக்கு வேணும்? பலூன் பாய்ஸ், நீ தான் ரெண்டு உள்ள வச்சிருக்க, சீக்கிரம் திண்டுக்க. பாருங்க, வயக்காடு வந்ததே இல்லையா, ஆடு அப்படியே பறக்குது. இங்கிட்ட ஒன்று ஓடுது, அங்கிட்ட ஒரு குரூப் நிற்கிது, இங்கிட்ட ஒரு குரூப் நிற்கிது. நம்ம குரூப் இப்போ தான் வந்துக்கு இருக்கு. ஆத்தாடி ஆத்தா, அந்த வேப்பங்களுக்கு ஓடுது பயம் இல்லைங்க. ரொம்ப நாள் ஆச்சா வயக்காடை பார்த்து. ஓம்ஜே, எல்லாத்தையும் ஒரு இடத்துல பாட்டுனுங்க. நம்மளுக்கு இனிமேல் தான் வேலை இருக்குது. யா யாத்தை எங்கிட்ட ஒரு பக்கம் போகிறாங்க. நம்மளை காட்டுக்காரன்ட்ட சம்பவம் பண்ண விடாமல் இருக்க மாட்டேங்க. நல்லா தெரிஞ்சு வச்சு இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். இந்த பக்கம் வந்துருக்கக்கூடாது. அது பக்கம் நிற்கலான்னு பார்த்தேன். கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறதுக்கே சம்பவம் மாட்டாங்க. கிணத்துக்கிட்ட தான் போகிறீங்க. யாராவது ஒருத்தாலும் இன்றைக்கி த கிணத்துக்குள்ளே இறங்கி நீச்சல் அடிக்க போகிறீங்க, அது கன்ஃபார்ம்டு. யார் தவ போகிறீங்கன்னு தெரில. ஏய் பார்த்துக்க, அங்கே ஒரு கிணறு கிணறு அடி போகிற எல்லாம் ஒரு பச்சை பசேன்னு பாசமாக இருக்கு. ஒரு பாரு பாரு எப்படி போகுது பார்த்தியா? நல்லா ஓடி பிடிச்சி ஆடுங்க. உழுவ போகிறீங்க. ஏய் இந்த இங்கே ஒரு மூலி நிற்கிது. ஏய் இங்கே கிணத்துக்கிட்ட வரக்கூடாண்டே. ஏய் ஆத்தா புடி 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 புடி. தண்ணி பழைய தண்ணி, எந்த காலத்து தண்ணின்னே யாருக்கு தெரியாது. கிபி சொல்ல முடியாது, கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருக்கும் தண்ணி, அந்த தண்ணி. சரி நண்பா, இவங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த இடத்துலேருந்து கொண்டு போகணும். சுற்றி சுற்றி ஏரியாலாம் இருந்தால் கொஞ்சம் டேஞ்சரு. அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இது ஒரு குட்டி வீடியோ, அதனால் ஃபுல் பிளாக் வீடியோ உங்களுக்கு வேணாம். ஏன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ ஆடு வீடியோ பெரிய வீடியோ போட்டுருவோம். ஓகேவா? இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திக்க வரை அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். போய் கண்ணுமே குட்டி சாயந்தரம் தான் பார்க்க முடியும். போய் அப்போ ஒரு தடவை பாலை பறிக்கிட்டோம்னா பையன் இன்றைக்கி வீட்டில் இருப்பா. நாளைக்கு தான் மேட்ச் இருக்க வந்துடுவோம். இங்கெல்லாம் மேட்சை கிடக்கு, பட் மேய்க்க விட மாட்டாங்க. சரி ஓகே பாய். வள வளன்னு பேசணும். பாய்.